ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். இந்த கொடையை கொஞ்சம் தள்ளி வைங்கப்பா, பாதி பேர் தெரில இதில் எனக்கு கொடை மட்டும்தான் தெரியுது. பெரிய கொடை வள்ளலாக்கிட்டாங்க. ஆ அதுக்கு முன்னாடி தூக்கி லெஃப்ட் ஓரம் கட்டுங்க. ஆ அப்பாடா. எங்க மறுபடியும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் தெரியுது கூட்டம் எனக்கு. நிறைய இடத்துல ஃபங்க்ஷன் வந்து நிறைய இடத்துல ஃபங்க்ஷன் வந்து இந்த கேமராக்காரங்களுக்காகவே நடக்கும். அவங்களே வந்து முன்னால் நின்றுக்குருவாங்க. இந்த தாலி கட்டையிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கூட்டமே முன்னால் இருக்கும். கல்யாணம் நடந்துச்சா என்னன்னு தெரியாது, ஒரு குத்து மதிப்பாக வீசிடுவோம்ல, அந்த கணக்கு தான். இன்னைக்கு வந்து நம்மளுடைய தமிழ் விழாவினுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் குடும்ப உறுப்பினர்களுக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கம். இந்த தமிழ் விழாவில் மற்ற விழாவில் இல்லாத ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்க, இது நம்ம குடும்ப விழா, தமிழ் குடும்பம் அப்படின்றோம். குடும்ப விழாவில் என்னைக்காவது ஃபங்க்ஷன் வச்சு சண்டை போடாமல் திரும்பி போய் பார்த்துருக்கீங்களா? நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. யாரோ ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், மல்லு கட்டுவோம், மண்டையை உடச்சிக்கிடுவாங்க, அப்படி இழுத்து இழுத்து தான் போவோம். ஆனால் நம்ம விழா வந்து அந்த மாதிரி கிடையாது. எல்லாரும் சந்தோஷமாக வர்றோம். எல்லாரும் அது ஏன்னா நீண்ட நாளைக்கு அப்புறம் பார்க்குறோம், வருஷத்தில் ஒரு தடவை பார்க்குறோம். அப்படிங்கல நமக்கு வந்து நேருக்கு நேர் பார்க்கல, ஒரே மாதிரியான உணர்வு கொண்டவர்கள் எல்லாரும் ஒரே இடத்துல சேர்ந்துருக்கிறது. நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சார்ந்தார் போர் கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம ஒரே மாதிரியான சிந்தனைகள் கொண்ட எல்லா பேரும் ஒரே இடத்துல சேர்ந்து நிற்கிறதுங்கிறது எவ்வளோ இனிமையான விஷயம். அதுலேயும் இன்னும் அதாவது ஒரு ஐயா சொன்னார் பாருங்க, நான் செங்கல்பட்டுலேருந்து வர்றேன், அவங்க அம்மாவுக்கு தான் ஆர்வம் ஜாஸ்தி, அதனால் மகளை வந்து போட்டியில் கலந்துக்க வச்சாங்க. ஏற்கனவே thirukkural போட்டியில் நிறையா ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இந்த போட்டியில் கலந்துக்கிட்டது கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்தார். அவர் வர்றப்ப இங்கே மேடையில் ஏற்றையில் தான் ஒரு யோசனை பண்ணியிருப்பார். அதாவது பாட்டு பாடத்தையும் வர சொல்லுவீங்கன்னு நினச்சேன், இப்படி ஒரு திட்டத்தை கூறுவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி மேடையில் கூப்பிட்டு கேள்வியெல்லாம் கேட்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தால் புள்ளைய கூப்பிட்டு நான் போகல நீயே போயிட்டு வந்துருன்ட்டு இருப்பார் அவங்க அம்மாட்ட. ஆக மேடை ஏறாதவங்களையும் ஏற வைக்கணும் சார், அதான் சார் அதில் ஸ்பெஷல். என்ன காரணம்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம மேடை ஏறுறது எங்கே ஏறுவோம் யோசிச்சு பாருங்கள். கல்யாண மேடை தான் நம்ம ஏறின மேடையாக இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து அந்த எண்ணங்கள் அப்படியே ரிவர்ஸில் விட்டு பாருங்கள், எல்லாரும் நம்மளையே பார்ப்பாங்க இல்லையா? நம்மளும் மாலையும் கழுத்துமா ஜம்முன்னு நின்றுப்போம். அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம மேடையில் போய் நின்று நம்ம பேசி நம்ம மைக்கை பிடிச்சி நின்று யாராவது கேட்டு எத்தனை இடத்துல நம்ம அந்த மாதிரி பேசியிருப்போம் யோசிச்சு பாருங்கள். நம்மளே பேசலை, நம்ம பிள்ளைங்க எப்போ பேசுகிறது, அவங்கள எப்போ மேடைக்கு கொண்டு வர்றது? ஏன்னா மேடையில் வந்து பேசுகிறதுங்கிறது ஒரு கலை. பேச தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து அந்த நம்ம பேசக்கூடிய அந்த கூட்டத்தை கட்டி போடுற அளவுக்கு பேசணும். கேட்டார் வினிக்கும் தகையவாய் கேடாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படின்றாங்க. அப்படி கட்டி போடுற மாதிரி நம்ம பேசிட்டோம்னா நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். அதில் கொஞ்சம் மாடர்னைஸாக சொன்ன சொல்லணும்னா இப்படி சொல்லலாம். லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்படி தமிழில் சொன்னால் ஈஸியாக புரியும். லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னா என்ன? ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல நம்மளை விட்டாங்கன்னா குரூப் டிஸ்கஷனில் டக்குன்னு அந்த சூழ்நிலையை நம்ம கையில் எடுத்துக்கணும். அப்போ அப்படி கையில் எடுத்துக்கிற அளவுக்கு அந்த பேச்சு வந்து மடமடன்னு வந்தால் தானே எடுக்க முடியும். வரலன்னா எங்கிட்டு போய் எடுக்கிறது? அப்போது அந்த ஸ்டேஜுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பையன் வந்து silambu சுற்றி ஸ்க்ரீனையே கிழிச்சிருக்கான். பழனி போய் என்னத்தை கிழிச்சேன்னு அவனை பார்த்து கேட்க முடியாது இல்லையா? அப்போ அது மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் அந்த சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம இதிலெல்லாம் வந்தாத்தான் வரும், வராமெல்லாம் வராது. அப்போது நமக்கான மேடை அப்படிங்கிறது வந்து நம்மளே ஒரு மேடையை போடலாம். காசு வேணும் இருக்கிறவங்க பூரா ஒரு மேடையை போட்டு வச்சுக்கலாம். ஆனால் யார் உட்காந்து கேட்குறது? கேட்குறதுக்கு ஆள் இருக்கணும்ல. ஆள் இருந்தால் தானே பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ பேச்சு நம்ம பேச்சு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியும்ல. அந்த வகையில் இன்றைக்கி மேடை ஏறினவங்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை. இந்த இப்போ லாஸ்ட்டாக வந்தாங்க ஹெனோ சீதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாருங்கள், செந்தூர் பாண்டி சொன்னதுனால அவருக்கு நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டை சொல்லிவிட்டு அவங்க ஆரம்பித்தாங்க. பாட்டு பாடினாங்க. அதாவது எப்படி பாட்டுன்றீங்க, கண்ணை மூடிட்டு பாடிடுவேன் நான் அப்படின்னு ஆகல. அது மாதிரி இங்கே அவங்க பாடையில் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், கண்ணை மூடிக்கிட்டு பாடினாங்க வந்துங்க. ஏன்னா யாரும் வந்து குறை சொல்லிடக்கூடாது, அல்லது எல்லாரும் நம்மளையே பார்க்கல கூச்சமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்டாக கூட இருக்கலாம். ஆனால் மொத்தத்தில் அந்த பெர்ஃபார்மன்ஸு கரெக்டாக பண்ணாங்க. போட்டியில் வேறு வின் பண்ணியிருக்காங்க. இந்த எந்தூசியாஸ்டிக் இருந்தால் போதும், இந்த ஸ்பிரிட் இருந்தால் போதும். அந்த ஸ்பிரிட் இருக்கிறனால தான் அவங்க வீட்டுக்காரர் கூடவே பிடிச்சி கையில் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க. வாயா நானும் மேடையில் ஏற போகிறேன் வந்து பாரியா ஃபஸ்ட்டு அப்படின்னு. ஸோ அது மாதிரி அது மாதிரி இவங்க வந்து இந்த சாதிக்கக்கூடிய விஷயங்கள், அது வந்து இப்போ வந்து பாட்டு பாடினது வந்து யோசிச்சு பாருங்கள். நம்ம கீழே உட்காந்து ஆயிரம் பேசலாம் சார், இங்கே வந்து நின்று ஒரு நாலு நிமிஷம் பேச ரெண்டு நிமிஷம் பேச சொல்லுங்கள், அந்த கை கால்லாம் நடுங்கிறதெல்லாம் இருக்கும். அது மாதிரி ஹெனோ சீதா வந்து பிரமாதமாக அவங்க பெர்ஃபார்மன்ஸை பண்ணாங்க. வேல்விழி வயசுதான் கம்மி, ஆனால் நோட்ஸை கையில் வச்சுக்கிட்டா கூட தடுமாறாமல் வந்தது. நான் அடுத்த தடவை வேல்விழி பேசுகிறப்ப அந்த நோட்ஸ் இல்லாமலே பேசுவான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த பிள்ளையெல்லாம் வந்து இன்னும் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், மைக் முன்னாடி நின்னா அத்தனை பேரையும் கட்டி போட்டுருவா. அவ்வளோ பிரமாதமாக பேசுகிற அளவுக்கு அதுக்கு எஃபிஷியன்சி இருக்குது. இன்னும் அந்த மேடை கூச்சம் மட்டும் தெளியனா நான் குறை சொல்லலை, அந்த பிள்ளைய வந்து என்கரேஜ் பண்ணுறேன், அது நல்லா வரும் ஃப்யூச்சரில் வந்து மேடை பேச்சில் ரொம்ப நல்லா வரணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அடுத்தது லக்ஷ்மணன் பாலா silambu சுற்றினார் இல்லையா, நம்ம எல்லாத்தையும் ஒரு நேரம் சுற்றிட்டார். நல்ல வேளை அவர் சுற்றின silambu பின்னாடி ஸ்க்ரீனில் வட்டுச்சு, முன்னால் இத்தனை பேர் உட்காந்துருக்கோம், அதை வேற யோசிக்கணும்ல. அடுத்த தடவை இதெல்லாம் யோசிச்சு தான் silambu வைக்கணும் போல இருக்குது. ஆனால் தம்பி வந்து பிரமாதமாக பண்ணார் பெர்ஃபார்மன்ஸு. அதுக்கப்புறம் வந்து ஷக்கீலா வட்டத்தின் பாகங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டாங்க. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். வட்டத்தின் பாகங்கள் அப்படின்னதுமே அதாவது பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய மொழியிலிருந்தும் கலாச்சாரத்திலிருந்தையும் விலகி போய் நிற்கிறோன்னு பாருங்கள். அவங்கள குறையெல்லாம் சொல்லலை, நம்ம எவ்வளோ விலகி போயிட்டோம் பாருங்கள். நமக்கு வந்து எவ்வளோ தூரம் தள்ளி போயிட்டோம். சர்க்கிள் அப்படின்றாங்க, நம்ம பையார் ஸ்கொயர்னு சொல்லியிருந்தா கூட முடிஞ்சு வச்சு. ஆனால் அந்த மாதிரி வராமல் அவங்க கொஞ்சம் தடுமாற்றத்துக்கான ஆளானாங்க இல்லையா. இதுக்கு காரணம் வந்து என்னென்னா, நம்ம மொழியிலேருந்து நம்ம கலாச்சாரத்திலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போயிட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் பிடிச்சி இழுத்து நிறுத்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஃபங்க்ஷன். ஸோ அந்த வகையில் அவங்க வந்து தெரியலைங்கிறதையும் ஸ்டேஜ் ஏறி சொன்னாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தெரியலைன்னாலும் ஸ்டேஜில் வந்து தெரியலைன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த திறமைக்கு ஒரு அப்ளாஸ் கொடுங்க பாப்போம் எல்லாரும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எட்டாவது படிக்கிற வரைக்கும் என் பேரே எனக்கு இங்கிலீஷில் எழுத தெரியாது. கமலவேலன்னு ஒரு வாத்தியார் இருந்தார். பார்த்தீங்களா, நான் எல்லா வாத்தியார் பேரையும் ஞாபகம் வச்சுருப்பேன். கமலவேலன்னு ஒரு வாத்தியார் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், உன் பேரை நீ கரெக்டாக எழுதுனேன்னா உனக்கு நான் கடலை மிட்டாய் வாங்கி தருவேன் அப்படிம்பார். தினமும் நான் என் பேரை கரெக்டாக இங்கிலீஷில் எழுதிருவேன், பழகிருவோம்ல, அப்புறம் எழுதி கொண்டு போய் கொடுப்பேன். எனக்கு ஒரு பத்து பைசா கடலை மிட்டாய் கொடுப்பார். அதே மாதிரி எஸ்ஏ எழுதுகிறப்ப நீ எஸ்ஏ எழுதி தப்பு இல்லாமல் எழுதுனேன்னா உனக்கு வந்து உனக்கு மட்டும் ரெண்டு மிட்டாய் தருவேன், எல்லாத்துக்கும் ஒரு மிட்டாய் அப்படி மாதிரி. அப்படியெல்லாம் என்கரேஜ் பண்ணதுனால தான் எனக்கு வந்து ஓரளவுக்காவது இங்கிலீஷை புரிஞ்சுக்கிறதுக்கான நாலேஜாவது வந்தது. அப்போது முதல்ல வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, learn how to say no. அதாவது என்னால் முடியாது அல்லது எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு திறமை வேணும் சார். அது எல்லாத்துக்கும் வராது. நம்ம எல்லாரும் பாருங்கள், தெரிஞ்ச மாதிரியே ஆக்ஷன் விடுவோம். நல்லா கவனித்து பாருங்கள். ஏம்மா மோர் குழம்பு வைப்பியா அப்படின்னு கேட்டு பாருங்கள். ஆ அதெல்லாம் பிரமாதமாக வைப்பனே அப்படிம்பாங்க. எத்தனை தடவை வச்சுருக்கேன்? நான் இன்னும் வச்சதில்லை, இனிமேல் வச்சிருவேன் கரெக்டாக. அதாவது உபயம் யூடியூப் துணை அப்படின்னு எழுதிட வேண்டிதான். எது மோர் குழம்பு வைக்கிறதுக்கு அது மாதிரி. ஏன்னா நான் ஒரு ரெசார்ட்டில் போய் தங்கியிருந்தேன், என்னோடய ஃப்ரெண்டோட ரெசார்ட்டு. அங்கே ஒரு அம்மா இருந்தாங்க, அம்சவள்ளின்னு. அந்த பிள்ளைய கூப்பிட்டு எனக்கு இன்றைக்கி தேங்காய் சாதம் பண்ணி கொடுமா அப்படின்னு. தேங்காய் சாதம் தானே சார், பண்ணிடுவோம் சார் அப்படின்ச்சு. அது கேட்ட ஸ்டைலை வச்சு தான் சொன்னேன், ஏம்மா நீ பண்ணியிருக்கியா அதுக்கு முன்னாடியேன்னு. இல்லை சார் நான் பண்ணிடுவேன் அப்படின்ச்சு. இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கியா அப்படின்னு. இல்லைங்க பண்ணதில்லை அப்படின்ச்சு. அப்போ ரிஸ்க் எடுக்க வேணாம், உனக்கு என்ன சாதம் தெரியும், லெமன் சாதம், அதையே பண்ணிடு சரியா. அப்போ அந்த தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு திறமை வேணும், ஒரு திறந்த மனசு வேணும், ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் வருது பாருங்க இங்கே வரையில. சார் இது நம்ம ஃபங்க்ஷன் சார், மேலே ஏறி நின்று நீங்கள் என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் யாரும் வந்து பெருசாக கேலியெல்லாம் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்? நம்ம நம்மளை வளர்த்துக்கிறதுக்கான இது தமிழ் விழாங்கிறது வந்து நம்ம குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்குமான ஒரு பயிற்சி பட்டறை. சரியா? நம்ம இங்கே ட்ரெயினப் எடுத்துகிட்டு போய் நின்னோம்னா, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். நம்ம பிள்ளைங்க ஏறி நிற்கிது சார் மேடையில், அதுக்கு பெருமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது சார். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு இப்போ சொன்னாங்க. நீங்கள் பார்க்குறீங்க அந்த பிள்ளைய சான்றோன் ஆகிறதுக்கான முதல் ஸ்டெப்பில் முதல் படியில் இருக்காங்க. பரதநாட்டியம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு, மதுரா பாஷினி பண்ணா கொடுமுடியிலேருந்து வந்து. அந்த பிள்ளைய நான் இடையில கொடுமுடியில் கோயிலில் சந்திக்கிறப்ப தான் சொன்னேன், இங்கே பார், அடுத்த தமிழ் விழாவில் நீ மேடையில் ஒரு பாட்டுக்கு ஆடுற, இன்னும் அந்த பிள்ளைக்கு அரங்கேற்றமே இல்லை, இன்னும் அது வந்து முழுசாகவே கற்றுருக்காது. தெரியும், நம்ம பரதநாட்டிய டீச்சர் வந்திருக்காங்க, மாலா வந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் தெரியும். அப்போ இன்னும் முழுசாகவே அந்த கலைக்கு வரல. ஆனாலும் மேடையில் ஏறுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு பாருங்க. ஆள் எத்தனை தண்டி இருக்குது, இந்த இவ்வளோ தான் இருக்குது இல்லையா? ஆனால் ஏறி ஆடுற அளவுக்கு வந்துட்டா பாருங்க. அந்த தைரியம் நம்ம பிள்ளைகளுக்கும் கொடுக்கணும் சார். நம்ம பிள்ளைகளை ஸ்டேஜில் ஏற்றி விடணும் சார். ஏற்றி விட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ண பண்ண அவங்களுக்கு மனசில் ஒரு தைரியம் வரும். அந்த தைரியம் வந்து அவங்கள பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண வைக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் கேட்டாங்க, அதாவது நம்மளோட மாநில விளையாட்டு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த கேள்விக்கு வந்து ராம்குமார் பதில் சொன்னார். நிஜமாலுமே சொல்கிறேன், கபடியாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஆனால் கபடியான்னு தெரியாது. ஆனால் என்னைய கேட்கல, அவங்க கேட்டிருந்தா கூட கபடியாக இருக்கலாம்னு தான் சொல்லியிருந்திருக்கணும். அந்த மாதிரி தான் ஆயிருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம். நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையா, நம்ம பிள்ளைங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? அதனால் நிச்சயமாக இது மாதிரியான அந்த விளையாட்டை வந்து ஃபார்ம் பண்ண திரு அருணாஜோதி மேடம் அண்டு பல்லவி அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் ஏன் இப்படி சொல்லிடுவோம், நிர்வாக குழு அது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய நிர்வாக குழுவுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா இது மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்க உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் தென்காசி கோமதி வந்து ஸ்டேஜில் வரையில தான் தந்தை மகற்காற்றும் உதவி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவை எப்போ முந்தி இருப்ப செயல்னு. சார் இந்த குறள் என்ன சொல்லுதுன்னா, அப்பனுடைய கடமை என்ன தெரியுமா? ஒரு சபையில் தான் பிள்ளைய முன்னால் கொண்டு போய் நிறுத்துகிற அளவுக்கு அவனுக்கு எல்லா பெர்ஃபார்மன்ஸையும் கற்றுக் கொடுக்கணும் சார். இவ்வளோ தான் சார் விஷயம். அப்போது நம்ம அதை கற்றுக் கொடுத்துட்டோம்னா அந்த பிள்ளை வந்து மேலே வந்து நிற்கிறதுங்கிறது அவனுடைய கடமை. சரியா? ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே, களிறு எய்து எரிந்து பெயர்தல் வேந்தர் என காளைக்கு கடனேம்பாங்க. அந்த பிள்ளை வந்து அதில் சாதிக்கணும். அப்போ நிச்சயமாக சாதிப்பான். அந்த சாதிக்கிறதுக்கான அந்த அந்த குறளெல்லாம் சொல்லிட்டாங்க. எனக்கு குறள் சொல்லலை, அதுக்கான பொருளையும் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அஃப்கோர்ஸ் இது நல்ல ஒரு துவக்கம். அதே மாதிரி இந்துமதி தான் சொன்னாங்க மாயவரத்துலேருந்து, என் பிள்ளை வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, நான் அதை இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு வந்து வந்திருக்கோம், எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்க பாருங்கள். நமக்கு இருக்கும் சார் ஆயிரத்தெட்டு கவலைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஸ்டேஜை நோக்கி தான் அந்த பருவ அந்த கவனம் பூரா இருந்திருக்கும். நம்ம பிள்ளைகளை பார்த்துட்டு இருந்திருப்போம், நம்ம போன வருஷம் சந்தித்த நண்பர்களை பார்த்துட்டு இருந்திருப்போமே தவிர, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம கொடுக்க வேண்டிய கடனை பற்றியோ முந்தா நேற்று வீட்டில் ஓட்ட சண்டையை பற்றியோ எதை பற்றியாவது நம்ம யோசிச்சிருக்கோமா? எதையுமே யோசிக்கலை. போகிற வரைக்கும் யோசிக்கவும் மாட்டோம், நம்ம இதுலேயே பிஸியாக இருப்போம். அப்போ அந்த வகையில் அப்துல் கலாம் தான் சொன்னார்ல, நம்ம நம்மளை வந்து எது தூங்க விடாமல் பண்ணுதோ அதுதான் கனவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளை வந்து இங்கே எதையுமே நினைக்க விடாமல் சந்தோஷமாக மட்டுமே வச்சுருக்கு பாருங்க, அதுதான் சார் உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல செயல். ஸோ அந்த வகையில் அப்படியான ஒரு இடத்துல நம்மளை நாமளே என்கேஜ் பண்ணியிருக்கோங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம்னு பாருங்கள். அடுத்து வந்து நாயன்மார்களை பற்றி கேள்வி கேட்டாங்க. அதாவது இந்த சின்ன வயசில் ரொம்ப குறைஞ்ச வயசில் நாயன்மார் அப்படின்னதும் எனக்கு நிஜமாலுமே தெரியல. திருஞான சம்பந்தர் அப்படிங்கிற பதில் வந்து எனக்கு தெரியலை. இதில் நான் இப்போத்தான் சொன்னேன், தெரியலைன்னு சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும், பழக்கம் வேணும் அப்படின்னு. ஆத்தேன்னு சொல்கிறேன், அது தெரில. ஆனால் இந்த பிள்ளைங்க பாருங்கள், இவங்கெல்லாம் தமிழில் எமினென்ட் கிடையாது, ஆனால் கேள்வியை எடுத்திருக்காங்க பாருங்க, அப்படியே சுண்டி புழு புழிஞ்சு எடுத்திருக்காங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி தாட்சாயினி வந்து அந்த படை வீடை பற்றி, மூணாவது படை வீடு எது, அதாவது பழனியை பற்றி கேட்டாங்க இல்லையா, அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி செந்தூர் பாண்டி பழனி மலை படிக்கட்டு என்ன அப்படின்னு, அதாவது ஈஸியான கேள்வியெல்லாம் வந்து நிர்வாகியே கேட்டுக்கிட்டாங்க, பதில் சொல்லிக்கிட்டாங்க. இந்த கஷ்டமான கேள்வி இருக்கு பாருங்க, படிக்கட்டு எத்தனைன்னு, அதை மட்டும் இவங்களுக்கு தெரில இல்லையா, அதனால தான் மொத்தமாக ஒரு அடி அடிச்சு விட்டேன் எட்நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்னு. நான் சரின்ட்டுருவாங்க, நானாக விடலை. ஏன்னா நம்மளுக்கு அப்படி இல்லை, அக்யூரேட்டாக புள்ளி விவரத்தை கையில் வச்சுருக்காங்க. விஜயகாந்த் படம் மாதிரி புள்ளி விவரம் கையில் வச்சுக்கிட்டு பேசியிருக்காங்க. அந்த கொஷின் ஃப்ரேம் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி அந்த கொஷின் ப்ரெசன்டேஷன் இருந்தது பாருங்கள், அது இன்னும் சூப்பராக இருந்தது. அதே மாதிரி குழந்தை வளர்ப்பை பற்றி என்னுடைய வாழ்க்கை துணைவியார் பேசினாங்க. அந்த குழந்தை வளர்ப்பில் வந்து அதாவது நம்ம குழந்தைகளுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எம்ஃபசைஸ் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம மனைவிக்கே டைம் ஒதுக்க முடியாது சார், அதுக்கே நேரம் இருக்காது, அப்புறம் எங்கிட்டு போய் குழந்தைகளுக்கு டயத்தை ஒதுக்குறது? இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று நல்லா கவனிச்சு பாருங்கள், நம்ம பிள்ளைகள் நம்மகிட்ட யாராவது வந்து எங்கள் பையன் தம்பி என்ன படிக்கிறேன், பாப்பா என்ன படிக்குது அப்படின்னா அது அஞ்சாவதோ நாலாவதோ நாலாவதோ ஆறாவதோன்னுவான். அதாவது நமக்கு அந்த கிளா டக்குன்னு வந்துடாது. அவங்க அம்மாட்ட கேட்டால் கூட சொல்லிடுவாங்க, அப்பாட்ட கேட்டு பாருங்கள் கரெக்டாக வராது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா பிள்ளை மேலே அக்கறை இல்லாமல் இருக்காருன்னு அர்த்தம் இல்லை, அவர் சம்பாதிக்கிறதுல அக்கறையாக இருக்கார், அதனால் மற்ற விஷயங்களில் கவனிக்க முடியலை. பட் இந்த மாதிரி விழாவுக்கெல்லாம் வர்றப்ப வந்து நம்ம குடும்பத்தோட நெருக்கம் வந்து அதிகமாகும். நம்ம குடும்பத்தோடங்கிறது வந்து அவங்கவுங்க குடும்பத்தோட மனைவியோட குழந்தைகளோட நெருக்கம் அதிகமாகும். ரெண்டாவது, எங்கெங்கேயோ இருந்து பழனிக்கு வர்றோம். சிலர்லாம் இன்ப சுற்றுலா கிளம்புவாங்க, கிளம்புனதுலேருந்து திரும்பி வர்ற வரைக்கும் சண்டை ஓட்டு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டே போவாங்க. பார்த்துருக்கீங்களா? அதாவது கிண்ணுன்னு இருப்பாங்க, மனைவி வந்து பரப்புறப்பயே அப்படி உருன்னு உட்காந்துருப்பா. ஏம்மா என்ன வேணும்? ஒன்றும் வேணாம், பரப்பிடுங்க. சரி ரைட், நீங்கள் ஏதாவது ஏதாவது எடுக்கணுமா, இல்லை எதுவும் வச்சுட்டு வந்துட்டியா? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ பொறுக்கிற வரைக்கும் பொறுத்து பாட்டு இவர் மறுநாள் கத்த ஆரம்பிச்சிருவார், இவர் டென்ஷன் ஆயிடுவார். இதுதான் இன்ப சுற்றுலா. ஆனால் இங்கே வரையில் பாருங்கள், நேராக வந்திருப்பீங்க, பழனிமலை முருகனை பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி இனிமேல் போய் பார்ப்பீங்க. இல்லை இங்கே திரு ஆவினன்குடி கீழே இருக்குது. ஆக்சுவலாக பழனி அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் என்னென்னா, பழனி முருகன் அப்படிங்கிறது கீழே திரு ஆவினன்குடி இங்கே இருக்க கோயில் ஒன்று, அதுதான் முருகன் கோயில். மேலே இருக்க மலைக்கோயில் வந்து போகர் பண்ணுது. இப்போ பழனியில் நடக்கிற திருவிழா எல்லாமே வந்து இங்கே கீழே இருக்க கோயிலுக்கு தான், மேலே இருக்க மலைக்கோயிலுக்கு கிடையாது. கீழே இருக்க முருகனுக்கு தான் எல்லாமே. அபகார நிந்தை விட்டு உழைதா உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ, இமமா மகன் தனக்கிழையோனே, இமமான் மடந்தை உத்தமி பாலா, செபமாலை தந்த சர்க்குருநாதா, திரு ஆவினன்குடி பெருமாளே அப்படின்னு அருணகிரிநாதர் பாடினது இங்கே திரு ஆவினன்குடியை தான். அதனால் பழனியினுடைய ஸ்தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் திரு ஆவினன்குடி தான். நீங்கள் மேலே போகலைனாலும் பரவாயில்ல, கீழே அவசியம் போய் சாமியை கும்பிட்டுட்டு போங்க, அது ரொம்ப முக்கியம். அப்போ பாருங்கள், வந்தோம், சாமி கும்பிட்டோம், சாமி எதுனா பழனி முருகனையும் பார்த்தோம், ஃபங்க்ஷன்லேயும் கலந்துக்கிட்டோம். அப்போ சந்தோஷமாக கிளம்பி போனோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மாடு மேய்ச்ச மாதிரி ஆச்சு, மச்சானுக்கு பொண்ணு பார்த்த மாதிரி ஆச்சுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. அப்போது இந்த மாதிரியான ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுங்கிறது இது வந்து அதை நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு குடுப்பினையாக நினைக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா, இதில் இருந்து மணியாரம்பட்டியிலேருந்து யுவராஜ் வந்திருந்தார். மூணு பேர் பெண்கள், நாயன்மார்களில் மூணு பேர் பெண்கள் யாருன்னு கேட்டாங்க. இந்த யாருங்கிறதுக்கு பதில் தெரில சார். நான் எனக்கு தெரிஞ்சது காரைக்கால் அம்மையார் தான். இவங்க என்ன அறுபத்தி மூணு நாயன்மார்களில் உக்காந்துருக்கிறது யாருன்னு கேட்பாங்கன்னு நினச்சேன். அந்த உக்காந்துருக்கிறது காரைக்கால் அம்மையார் மட்டும்தான். அது சிம்பிளாக சொல்லிடலாம். நம்ம ஒருவேளை உக்காந்துக்கிட்டு யோசிச்சதுனால அப்படி வந்ததா என்னன்னு தெரியலை. மற்றபடி பெண்கள் மூணு பேர் அப்படின்னா தான் அதுக்கப்புறம் யாரா பெண்கள் அப்படின்னு எங்கெங்கேயோ யோசனை எல்லாம் போகுது. அதுக்கப்புறம் தான் வந்து இசை ஞானியார் மங்கையர்க்கரசி அப்படின்னு சொன்னாங்க பார்த்துங்க. அந்த ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது. அதற்கும் நன்றி. அதே மாதிரி thirukkural இல் வந்து எத்தனை பால் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நமக்கு தெரிஞ்சது ஆவின் பால், ஆரோக்கியா பால், அவ்வளோதான் தெரியும் இல்லையா, இந்த மாதிரி தான். ஆனால் இந்த மூணு பால், முப்பால்னு ஒரு பேரே இருக்குது thirukkural உக்கு. அவர் சொல்லலைன்னதுமே நிஜமாக சொல்கிறேன் சார், எனக்கு உண்மையிலேயே பதறிச்சு, எப்படியும் சொல்லிடுவாரா மாட்டாரான்னு. என்னென்னா thirukkural இல் மூணு பால் சொல்ல முடியலைன்னா என்ன ஆகுறது யோசிச்சு பாருங்கள். அதாவது ஆயிரத்து முந்நூற்று முப்பது அருங்குறளும் ஆயிரத்து நூறு பகிர்ந்தெடுப்பின் மண்ணு தமிழ் புலவர் வாய்கேட்க வீற்றிருக்கலாம்னு சொன்ன thirukkural. அது மட்டும் இல்லை, thirukkural இல் இன்னொரு விஷயம் என்னென்னா, thirukkural ஐ வச்சு தான் tamil மொழியே வந்து உலகளாவில் பேர் வாங்குச்சு. அப்போ அப்பேற்பட்ட thirukkural ஏ வந்து அதில் இருக்க பாலே தெரில அப்படின்னால எங்கிட்டு சொல்லாமல் விட்டுருவாரோ. ரெண்டாவது அவர் பொண்ணு வேற, ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கு thirukkural இல். அப்போ சொல்லாம விட்டுருவாரோன்னு பதஷ்டமே ஆகிப்போச்சு கொஞ்ச நேரத்தில். ஆனால் அவர் நல்ல வேளை சொல்லிட்டார். சரியா? அதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். நம்மால் எப்படி வச்சுருக்கான் பாருங்க. அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நூல் இருந்ததுன்னா அறம், பொருள், இன்பம், வீடு பேறு, இந்த நாலு விஷயத்தை சொல்கிறது தான் நூல். அந்த நாலு விஷயத்தில் அறத்தின் வழியாக பொருள் தேடி இன்பத்தை நுகரணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வீடு வேறை பற்றி அவர் சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலை அப்படின்னா, நீ அறத்தின் வழியாக பொருள் தேடி இன்பத்தை நுகர்ந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீ வீடு வேறு அடைஞ்சிருவ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய பாயிண்ட்டு. thirukkural ங்கிறது ஒரு பெரிய டாபிக். அந்த பெரிய டாப்பிக்கை பேசுகிறதுக்கான பெரும் பொறுப்பை நம்ம கொடுமுடி சதீஷ்குமார் வந்து இந்த தடவை ஏற்றிருக்கார். சார், நான் அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்ம சேனலில் thirukkural பேசுகிறேன் அப்படின்னாரு. நீ ஓம்பாட்டுக்கு பேசு, நீ எம்பிட்டுனாலும் பேசி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஊரலையும் அடுத்த வருஷத்துக்குள்ளே முடிச்சு கொடுத்துறியா அப்படின்ற மாதிரி பேசியிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் வந்து அடுத்த ப்ரோக்ராம் அது மாதிரி வந்து சேரும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த வருஷம் போன வருஷத்தில் வந்து என்னுடைய கான்ட்ரிபியூஷன் தனிப்பட்ட முறையில் நான் பேசுனது சேனலில் அப்படிங்கிறது ரொம்ப நேரம் பேசியிருப்பேன், ரொம்ப டைம் எடுத்திருப்பேன். அப்போது இந்த தடவை பார்த்திங்கன்னா இந்த போட்டியிலையாகட்டும், இன்னும் சொல்லணும்னா பல்லவி வந்து கையில் குச்சி இருந்தால் என்னை ரெண்டு சாத்து சாத்தியிருப்பான். அவ்வளோ கோவம் வந்துருச்சு அந்த பிள்ளைக்கு. அதாவது நீங்கள் வரவே இல்லை. அதுலேயும் அருணாஜோதி மேடம், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிம்பாங்க இல்லையா, அவங்க வந்து நீங்கள் வந்து வரவே இல்லை அப்படின்னாங்க. ஆக்சுவலாக சொல்கிறேன், நான் எந்த போட்டிக்குள்ளேயும் வரல. ஏன்னா எல்லோரும் போட்டியில் கலந்துட்டவங்க இருப்பீங்க, எல்லாத்துக்கும் தெரியும். நான் என்ன நினச்சேன், இந்த தடவை போட்டி வந்து சரி கம்மியாக தான் நடக்குதேன், அடுத்த வருஷம் சேர்த்து வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஏன்னா நான் ஆக்சுவலாக உள்ளே வர முடியலை, அந்த மாதிரி டைம் செட் ஆகலை, நிறையா வீட்லேயும் ஃபங்க்ஷன்லாம் இருந்தது, அந்த மாதிரி இருந்ததுனால டைம் ஒதுக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போது அடுத்த வருஷம் வச்சுக்கலான்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதை விட கிராண்டாக பண்ணி காமிச்சிட்டாங்க. ஸோ நிச்சயமாக நம்ம நிர்வாக குழுங்கிறது மிக திறமையான குழுங்கிறதுல எனக்கு சந்தேகமே இல்லை. அவங்களுக்கு ஒரு அப்ளாஸ் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதாவது இந்த இடத்துல நீங்கள் எனக்கு ஒரு அப்ளாஸ் கொடுக்கணும். ஏன் தெரியுமா? அதாவது இதை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதை அவன்கண் விடல் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு? உன் நிர்வாக குழு கையில் கூடிய அவங்க பார்த்துக்குவாங்க, நீ ஒன்றும் பிடுங்க வேணாம்னு இருக்காரு. புரியுதா? அதனால அப்பேற்பட்ட நிர்வாக குழு எனக்கு கிடைச்சதுக்கு முதல்ல அந்த முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்லணும். அடுத்தபடியாக இந்த இதில் மீட்டிங்கில் வந்து சார் சொல்லல தான் சொன்னார், பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பேசுனா போதும், நீங்கள் வாட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிறாதீங்க மைக்கை அப்படின்னாரு. ஏன்னா நம்ம வந்து பேசுங்க வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு நம்மளே மைக்கை தூக்கி கம்கட்டில் வச்சுக்கிட்டு தெரிஞ்சோம்னா என்ன செய்யறது, இன்னும் செய்ய முடியாது இல்லையா? அதனால் இன்னும் நம்ம பிள்ளைங்க வந்து நிறையா பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வழி விடணும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க பண்ணுற பெர்ஃபார்மன்ஸு சார் சார் எனக்கு தெரிஞ்ச வாழ்க்கையில் முதல் முறையாக பண்ணுவாங்க சார். இந்த சின்ன குழந்தைங்க வந்து ஸ்டேஜில் பண்ணுறது, வீட்டில் பண்ணியிருப்பாங்க, கிளாஸ் ரூமில் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஸ்டேஜில் வந்து பண்ணுறதுங்கிறது வாழ்க்கையில் முதல் முறையாக பண்ணுவான். அந்த முதல் முறையாக பண்ணுற அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது பாருங்க, நம்ம தூக்கி கொடுக்குறது தான் அவங்கள அப்படி தூக்கி நிறுத்தும் சார். அப்போது அத்தனை பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க, அவங்க வந்து இங்கே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அதை முடிக்கிறப்ப நம்ம அடிக்கிற அப்ளாஸ் அவங்கள தூக்கி நிறுத்தணும். பெற்றவங்க முகத்தில் பார்க்கணும் அந்த சந்தோஷத்தை. மதுரை பாஷினி ஆடிக்கிட்டு இருந்தா அவங்க அம்மா உட்காந்து அந்த பிள்ளைய பார்த்தது பாருங்க, எனக்கு அந்த அந்த ஃபேஸை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாரும் டான்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, நான் அவங்க அம்மா ஃபேஸை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க அம்மா ஃபேஸ் அது பாட்டுக்கு டான்ஸ் ஆடுது, புள்ள ஆட ஆட அதுவும் சேர்ந்து ஆடுது. அப்போ பாருங்கள் எவ்வளோ பெருமைன்னு. ஸோ இந்த பெருமையோடு வந்திருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்கும் அவங்க பிள்ளை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு கீழே இறங்குறப்ப கொடுக்குற அப்ளாஸ் இருக்குது பாருங்கள், அது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும். அது அவங்கள எந்தூசியாஸ்டிக் பண்ணுற மாதிரி இருக்கணும். அடுத்தடுத்து அவங்கள மேடை ஏற்றுற மாதிரி இருக்கணும். அடுத்து மறுபடியும் வந்து நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா திருப்பி சாப்பாட்டுக்கு அப்புறமும் மறுபடியும் பேசுவேன்னு சொல்லி, அதனால் அப்போ விரிவுரையை வச்சுக்கலாம். இப்போ சுருக்க உரை, ஓ சுருக்க உரையே இதா அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஸோ சுருக்க உரையோட மீண்டும் நம்ம சந்திப்போம்னு சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.